ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறீங்கன்னா, லாஸ்ட் வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கோங்க. நாங்கள் தமிழ்நாட்டில் இருந்த வீடியோஸ் தான் வந்து இப்போ நான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் வீடியோவை கண்டினியூவாக பாருங்கள். இதுக்கப்புறம் தான் பொங்கல் செலிப்ரேஷன் எங்கள் ஊரில் நாங்கள் எப்படி பண்ணோன்னு அந்த வீடியோலாம் வருங்க. அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அன்றைக்கி காலையில் என்ன சமைச்சேன்னா, இந்த பச்சை தன்னைக்கொட்டை இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் வெண்டைக்காய் போட்டு தாங்க புளிக்குழம்பு மாதிரி செய்ய போகிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாப்பாடு தாங்க வைக்கணும். என்னென்னா வந்து அன்றைக்கி டிஃபன்லாம் எதுவுமே செய்யலை, நிறைய வேலை இருக்குங்க. வீடியோவை நீங்கள் கண்டினியூவாக பாருங்கள். நான் சமையலெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா இப்போ பாருங்கள் மேலே தாங்க போயிட்டுருக்கேன். மேலே பார்த்தீங்கன்னா தனு அவங்க அப்பா, ரித்திக் 3 பேரும் மேலே தான் இருக்காங்க. என்ன பண்ணுறாங்கன்னு வீடியோவை நீங்கள் கண்டினியூவாக பாருங்கள்.
ஏன் தண்ணி
ஏன்னா வந்து இங்கே வந்ததுலேருந்து பார்த்தீங்கன்னா நிறைய வேலை இருக்குங்க. ஒரு ஒரு வேலையாக செஞ்சாதான். இங்கே பாருங்கள் என்ன பண்ணுறாங்கன்னு. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றி க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. என்னென்னா வந்து இன்னும் பெட்ஷீட்டெல்லாம் துவைக்க வேண்டியது இருக்குங்க. அதனால் பார்த்தீங்கன்னா மேலே தான் வந்து எப்பயுமே பெட்ஷீட்லாம் காய வைப்போம். அதுக்கு தான் இந்த இடத்தெல்லாம் நல்லா கழுவி விட்டுட்ருக்காங்க. என்னென்னா வந்து மண்ணாக இருக்குங்க இந்த இடம்லாம். இப்போ பெட்ஷீட்டை நம்ம வந்து காய வச்சா அந்த மண்ணெல்லாம் பார்த்திங்கன்னா பெட்ஷீட்டில் தான் மறுபடியும் ஒட்டும். அதனால தான் இந்த இடத்தெல்லாம் நல்லா கழுவி விட்டுட்டு அதுக்கப்புறமா தாங்க பெட்ஷீட்டெல்லாம் வாஷ் பண்ணணும். இப்போ அந்த வேலை தான் பார்த்துட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டேங்க்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப அழுக்காக இருக்குது, அதையும் பார்த்திங்கன்னா நல்லா கழுவணும். அதனால தான் பார்த்திங்கன்னா மேலே ஃபஸ்ட்டு வேலையெல்லாம் முடிச்சிடலான்னு சொல்லிட்டு இந்த வேலையை பார்த்துட்ருக்கோங்க.
நல்லா காத்து வர அடிக்குது.
இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து டேங்க்கு தாங்க க்ளீன் பண்ண போகிறாங்க. எப்படி பண்ணுறாங்கன்னு பாருங்கள். தனு தாங்க க்ளீன் பண்ண போகிறா இப்போ. ஸோ வீடியோவை நீங்கள் கண்டினியூவாக பாருங்கள் என்னென்ன வேலை செஞ்சோன்னு. இங்கேயும் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டை சுற்றி நிறைய மரங்க தாங்க இருக்குது. ஆல்ரெடி என்னோடய வீடியோவை பார்க்குறவங்களுக்கு தெரியும். அங்கே ஹைதராபாத்லேயும் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டை சுற்றி மரங்க நிறையா இருக்கும். அதே மாதிரி தாங்க இங்கேயும் பார்த்தீங்கன்னா பாருங்கள், வீட்டை சுற்றி பார்த்திங்கன்னா நிறைய மரங்க தான் இருக்கும். காம்பவுண்டுக்கு சைடில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் இடம் இருக்குது. அங்கே வந்து சின்னதாக ஒரு கார்டன் எங்கள் அத்தை வச்சுருக்காங்க. என்னால் வீடியோ எடுக்க முடிஞ்சால் நான் கண்டிப்பாக அதையும் எடுத்து போடுறேங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு மதியானத்துக்கு மேலே ஒரு இடத்துக்கு போக வேண்டியது இருக்குது. நீங்கள் வீடியோவை கண்டினியூவாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க.
நானோ அப்படியே மேல பாரு.
அன்றைக்கி பார்த்தீங்கன்னா பசங்க 2 பேருமே எங்கள் கூடயே பார்த்தீங்கன்னா வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க பாட்டுன்னு பார்த்தீங்கன்னா சைலண்ட்டாக அவங்க வேலையை செஞ்சுட்டு இருந்தாங்க. அதனால் சீக்கிரமாக எங்களுக்கும் வேலை முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட்டு பாருங்கள், அன்றைக்கி மத்தியானத்துக்கு மேலே நாங்கள் எங்கே வந்திருக்கோன்னா ரித்திக்கும் தனுக்கும் துணி வாங்க தாங்க வந்திருக்கோம். ஸோ இங்கே பாருங்கள், பயங்கர கூட்டங்க. என்னால் சரியாக வீடியோ கூட எடுக்க முடியல. இப்போ பார்த்தீங்கன்னா ஷாப்பிங்லாம் பண்ணி முடிச்சுட்டு இப்போ ஒரு ஹோட்டல் கிட்ட தாங்க நின்றுட்டுருக்கோம். இந்த ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா பிரியாணி நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உள்ள ரஷ் ஆகிடுச்சின்னு சொல்லிட்டாங்க. ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்ண சொன்னாங்க. வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தாங்க உள்ளேயே இடம் கிடச்சிது. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் என்ன ஆர்டர் பண்ணோன்னா சிக்கன் பிரியாணியும் சில்லி சிக்கனும் தான் ஆர்டர் பண்ணோம். இந்த பிரியாணியை பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ஹைதராபாத் பிரியாணி ரொம்பவே மிஸ் பண்ணுறோம். சில்லி சிக்கன் வந்து ஒரு 5 நிமிஷம் கழித்து தாங்க எடுத்துகிட்டு வந்தாங்க. இப்போ சாப்பிட்டு முடிச்சுட்டு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா தான் மெயின் பஸ் ஸ்டாப்பு. ஸோ அங்கே தாங்க வந்திருக்கோம். இங்கே பாருங்கள், இப்போ என்னென்னா வந்து இங்கே தேவையான பொருளெல்லாம் கொஞ்சம் வாங்க வேண்டியது இருந்துச்சுங்க. மெயின் பார்த்தீங்கன்னா பூ பழம்லாம் வாங்க வேண்டியது இருந்தது.
கீழ போடு சாமி.
ஏன்னா பொங்கலுக்கு பார்த்தீங்கன்னா பூ பழம்லாம் வந்து ரொம்பவே ரேட் அதிகமாக இருக்கும். இப்போ இங்கேருந்து வாங்கிட்டு போனால் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு பார்த்திங்கன்னா ரேட் கம்மியாக இருக்குங்க. அதனால் இங்கேயே வாங்கிட்டு போயிடலான்னு இங்கே தேவையான பூ பழங்கள்லாம் வாங்கினோம். அது இல்லாமல் நாங்கள் இங்கேருந்து தான் பஸ் ஏறி எங்கள் ஊருக்கு போனோங்க. என்ன பஸ் ஏறி போகணுன்னு சொல்கிறேன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா நாங்கள் வரும்போது பஸ்ஸில் தாங்க வந்தோம். எதுக்குன்னா வந்து மத்தியானத்துக்கு மேலே கிளம்புனோங்க. டைமிங் பஸ் தான் இருக்குது எங்கள் ஊரில். ஸோ பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணுறதை விட வண்டியை எடுத்துகிட்டு ஒரு ஸ்டாண்டில் நிறுத்திட்டு அங்கேருந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துக்கு பஸ் ஏறி வந்தோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஷாப்பிங்லாம் முடிச்சுட்டு அங்கேருந்து பஸ் ஏறி இப்போ ஸ்டாண்ட்லேருந்து வண்டி எடுத்துகிட்டு இப்போ வீட்டுக்கு தாங்க கிளம்பிட்டோம். இப்போ நீங்கள் பார்க்குற வீடியோ அடுத்த நாள் எடுத்த வீடியோங்க. அடுத்த நாள் பார்த்திங்கன்னா காலையில் சமையல் வேலைலாம் முடிச்சுட்டு பெட்ஷீட்டெல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாம் வாஷ் பண்ணி முடிச்சாச்சுங்க. அதுக்கப்புறம் மத்தியானத்துக்கு மேலே வெளியில் ஃபுல்லாக வந்து கழுவி விட்டாச்சுங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா காம்பவுண்டுக்குள்ளேயே தாங்க. காம்பவுண்டுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி ஊற்றி கழுவி விட்டுட்டு அதுக்கப்புறமா பாருங்கள், இந்த மாட்டு சாணி இருக்குல்ல, அதுதாங்க ஃபுல்லாக போட்டுட்ருக்கோம். நான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் இதை ட்ரை பண்ணியிருக்கேங்க. ஸோ நான் காலையிலேருந்து ரொம்ப வேலை இருந்ததால் என்னால் முடியல. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே ரொம்ப இடுப்பு வலி வந்துருச்சுங்க. என் ஹஸ்பண்டும் பார்த்தீங்கன்னா எனக்கு ஃபுல்லாக ஹெல்ப் பண்ணாங்க. அவர் ஹெல்ப் பண்ணதால் கொஞ்சம் சீக்கிரம் வேலை ஆச்சுங்க. இல்லைன்னா சாயங்காலம் வரைக்கும் இதே வேலையை தான் நான் செஞ்சிட்டு இருந்திருப்பேன். ஊருக்கு போனதுலேருந்து பகல்லேருந்து ஒரு அரை மணி நேரம் கூட ரெஸ்ட் எடுக்கலைங்க. என்னென்னா வந்து போனதுலேருந்து கண்டினியூவாக வேலை இருந்துச்சுங்க. நைட்டில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு எப்படா போய் படுப்போன்னு இருந்துச்சுங்க. அந்த மாதிரி வேலை இருந்துச்சு இந்த வாட்டி. ஸோ பார்த்தீங்கன்னா எல்லா வேலையும் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து போய் படுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்குங்க டைமு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த சாணிலாம் போட்டு நல்லா மொழிவிட்ட பின்னாடி கோலம் போட்டால் நல்லா இருந்திருக்குங்க. அது ஒன்று தாங்க மிஸ் ஆச்சு. ஏன்னா என்னால் முடியல, ரொம்ப டயர்டாயிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா வெயில் அடித்து அந்த இடம்லாம் காஞ்சிருச்சுங்க. ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா இளநீர் தாங்க பறிச்சிட்ருக்காரு. ஸோ என்னென்னா வந்து எல்லாருமே ரொம்ப டயர்டாயிட்டோம் மார்னிங்லேருந்து வேலை இருந்ததால். அன்றைக்கி வெயில் பார்த்தா ரொம்ப அதிகமாகவே இருந்ததுங்க. அடிக்கிற வெயிலுக்கு இளநீர் குடித்தா நல்லாயிருக்கும்னு இளநீர் தாங்க பறிச்சிட்டு இருந்தார். இது வீட்டு பக்கத்துலேயே இருக்கிற மரம் தாங்க. வீடியோ நீங்கள் கண்டினியூவாக பாருங்கள். இதுக்கப்புறம் தான் எங்கள் ஊரில் நாங்கள் எப்படி பொங்கல் செலிப்ரேஷன் பண்ணோன்னு வீடியோ வருங்க. இந்த வீடியோ அவ்வளோதாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Bye bye.